அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தும் கட்சிக்குத்தான் வாக்களிப்பார்களா? பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாத தேசிய கட்சிகளுக்கோ அல்லது பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளரை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் செய்ய இயலாத மாநில கட்சிகளுக்கோ மக்கள் வாக்களிப்பது இல்லையா? பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாத முடியாத கட்சிகளுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட அருகதை இல்லையா? இந்த எண்ணம் சில குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளால் மக்கள் பலருக்கும் தோன்றலாம். எனக்கும் தோன்றியது. இந்த கேள்வியை அரசியல் சித்தரிடம் வைத்தேன். ஆட்டோ ரைட்டிங்கில் வந்த பதிலே பதிவாக தொடர்கிறது. இந்த கேள்வியை நீ எழுப்ப காரணம் அண்ணாமலையா இல்லை தம்பிமலையா? என்னே விசித்திரம். தான் மட்டுமே மெத்த படித்தவன், தான் சிந்திக்கும் பாங்கிலேயே தான் மற்ற எல்லோரும் சிந்திப்பார்கள் என்பதே மெத்த அறிவீனம். ஒரு படித்தவனும் மற்றொரு படித்தவனும் ஒரே மாதிரியான மனநிலையை கொண்டிருக்க முடியாது. எப்படி என்றால், ஒரு டாக்டர் ஒரு நோயாளிக்கும் இன்னொரு நோயாளிக்கும் உள்ள வித்தியாசத்தை அது ஒரே நோயாக இருந்தாலும் பிரித்து பார்த்துதான் முடிவெடுக்கிறார். அப்படிதான் இருக்க வேண்டும். ஒருவன் பஜனைக்கு என்ன வேண்டுமானாலும் பாடலாம். ஆனால் கேட்பவர்கள் எல்லாமே தன் பஜனையில் நாட்டம் கொண்டு ரசித்துதான் லயித்துதான் கேட்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாவம் அந்த பஜனைக்காரன் தானே தவிர கேட்பவர்கள் அல்ல. பிரதமர் வேட்பாளராக ஒருவரை முன்னிறுத்தி தான் வெற்றி பெற முடியும், இல்லையென்றால் இல்லையா? இதுவரை இந்தியாவில் நடந்த எத்தனை தேர்தல்களுக்கு இப்படி செய்தனர்? ஏன் மன்மோகன் சிங் 2 முறை பிரதமராக இருந்தாரே, 10 ஆண்டுகளாக அவரை யார் முன்னிறுத்தினார்கள்? அந்த Congress கட்சியினரை முன்மொழியவில்லையே. சோனியா காந்தியை முன்னிறுத்ததான் பார்த்தனர். சில சிக்கல்கள் ஏற்பட்டதால் மன்மோகன் சிங்கை பிரதமராக்கினர். அந்த முறையும் சரி, பிந்தைய முறையும் சரி, மன்மோகன் சிங்கை பிரதமராக அறிவிப்பு செய்யவில்லையே. வெற்றி பெற்றதே Congress கட்சி. இது மட்டுமல்ல, PV நரசிம்மராவையும் முன்னிறுத்தியா Congress பிரதமராக மாற்றியது? காலம் எதை செய்ய வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் செய்கிறது. சந்திரசேகர், தேவகவுடா, ஐக்கிய குஜரால் இவர்களெல்லாம் பிரதமராக முன்மொழியப்பட்டு, அதாவது பிரதமர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டுதான் பிரதமர் ஆனார்களா? அவ்வாறு இல்லையே. இந்த காலத்திலும் சரி, அந்த காலத்திலும் சரி, ஓரளவு தேசிய கண்ணோட்டத்தில் மாநிலத்திற்கும் மத்திய அரசுக்கும் பார்த்து பிரித்து ஓட்டு போடும் மக்கள் இருக்கிறார்கள். என்ன ஒன்று, அந்த காலத்தை விட தற்காலத்தில் அந்த நபர்களின் எண்ணிக்கை குறைவு, அவ்வளவே. உங்கள் பிரதமர் வேட்பாளர் யார்? பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாத கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று எந்த மாநில மக்களும் சொல்வதில்லை. இதில் படித்தவர்களும் அடக்கம்தான். தான் தோன்றித்தனமாக பேசும் சிலதுகள் அப்படி பேசிக்கொண்டுதான் தெரியும். இதுகளுக்கு எப்போதுமே தான் மட்டும்தான், தான் அமரும் நிற்கும் சபையில் புத்திசாலி என்று நினைப்பு. தன் பேச்சை டைம் பாஸுக்காக கேட்பவர்களை எல்லாம் தன்னை வியந்து பார்த்து தன் அறிவை மெச்சி தன்னிடம் சரணாகதி ஆகிவிட்டார்கள் என்ற நினைப்பு. அவனவனுக்கு 1000 நினைப்பு. இதில் சிலதுகளுக்கு இப்படியும் நினைப்பு. ஒரு தேசிய கட்சி இப்படிதான் குதிக்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சி என்று தெரியும் அனைவருக்கும்.
எதிர்முகாமில் பிரதமர் வேட்பாளரை அறிவிப்பதில் 1000 சிக்கல்கள் இருக்கலாம். அதற்காக அதுதான் சாக்கு என்று எதிர்த்தரப்பை மட்டம் தட்டி ஏளனம் செய்து அரசியல் பிழைத்தால் தவறு. யானைக்கும் அடி சறுக்கும். மூளையில் முக்காடு போட்டு உட்கார வைக்க காலம் தீர்மானித்திருந்தால் இந்த வாய்கள் அப்போது என்ன செய்யும்? இதை நானும் நீயும் சொன்னால் நம்மை Congress இன் பப்பு என்றோ 200 ரூபாய் ஊப்பி என்றோ எகத்தாளம் பேசுவர், இல்லை நகையாடுவர். ஒருவனை அவனின் தன்மை அறிந்து பேசினால் அவனின் ஜால்ரா என்றும், அதே நபர் வேறு வகையில் பார்க்கப்படும் போது நாம் விமர்சித்தால் நாம் எதிரணியாகி விடுகிறோம். இதுகள் அப்படிதான் அக்ரிணைகள். அதனால் எவன் வேண்டுமானாலும் அவனவன் சௌரியத்திற்கு பேசத்தானே போர் அறைகளும் ஐடி விங்குகளும் இருக்கின்றன. இதே தேசிய கட்சி அதன் மாநில தலைவர் அடிக்கடி ஆவேசமாக உளறுவது, இது எங்களுக்கான தேர்தல், இது எங்களுக்கான தேர்தல். அப்படியென்றால் இவர்கள் எல்லாம் எம்பி பதவிக்கு மட்டும்தானே போட்டியிட வேண்டும், சட்டமன்றத்திற்கு மாநில கட்சிகள் போட்டியிடட்டும் என்று விட்டுவிட வேண்டியதுதானே? சட்டமன்ற தேர்தல் வந்தால் என்ன அவர்கள் விட்டுவிடுவார்களா? அதையும் விடுவதில்லை, உள்ளாட்சி தேர்தலையும் விடுவதில்லை. அப்புறம் எதற்காக பிரதமர் தேர்தல் எங்களுக்கானது என்ற உளறல்? இவ்வாறு உளறுபவர்கள் மற்ற தேர்தல்களில் போட்டியிடக்கூடாதல்லவா? வாய் இருக்கிறது, எவன் நம்மை கேட்பது? நாட்டில் உள்ள மக்கள் முட்டாள்கள். இவர் வந்து சொன்ன உடனேயே அவரவர்கள் இவரது பாணியிலேயே சிந்தனையை செலுத்தி இவருக்கே ஓட்டை ஒட்டுமொத்தமாக கொட்டிவிடப் போகிறார்களா? எப்போதும் தான் மட்டுமே புத்திசாலி என்ற இருமாப்பு உள்ளவன் மற்றவர்களை மடையன்களாகத்தான் எண்ணுவான். ஒரு சமயத்தில் அவன் முட்டாளாகி நிற்பான் சமூகத்தில். இதுதான் நடக்கும். பிரதமர் வேட்பாளர் யார் என்று அவர்கள் 10 பேர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவதில்லை. பிரதமர் வேட்பாளரை நிறுத்தாத தேசிய கட்சிக்கும் ஓட்டு போடுகிறார்கள். ஒரு மாநிலத்தில் மட்டுமே ஆளும் அல்லது எதிர்க்கட்சியாக இருக்கும் கட்சியை பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். படித்தவன் பாமரன் என்ற வித்தியாசம் என்றெல்லாம் இல்லை. ஆம், எனக்கு அந்த தலைவரை பிடித்திருக்கிறது, எனக்கு அந்த கட்சியை பிடித்திருக்கிறது, அது பஞ்சாயத்து தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ அதற்குத்தான் வாக்களிப்பேன். இப்படிப்பட்ட மனநிலையில் தான் மக்கள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு seeman இன் கட்சி, அவர் சட்டமன்றத்திற்கு தான் பிரயாசைப்படுகிறார். அதற்காக பாராளுமன்ற தேர்தலை உதாசீனப்படுத்த முடியுமா? 40 தொகுதிகளில் மட்டுமே நிற்பதால் நாம் தமிழர் மட்டுமல்ல, திமுக அதிமுகவையும் கூட சேர்த்து கொள்ளலாம். இவர்கள் 40 தொகுதியில் மட்டுமே நிற்பதால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரதமருக்குரியது, உங்களுக்கு இந்த தேர்தலில் என்ன வேலை என்று கேட்டால் அந்த நபரை கண்டிப்பாக நாம் புத்திசாலி பட்டியலில் சேர்க்க முடியாது. பாவம், தன்னை அறிவு ஜீவி என்று தானே முன்வந்து கூறிக்கொள்ளும் பாமரத்திலும் பாமரன் என்றே பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். அதனால் தேசிய கட்சிகள் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி தான் போட்டியிட வேண்டும் என்பதும், மற்ற மாநில கட்சிகளுக்கு இதில் என்ன வேலை, என்ன தகுதி, என்ன அக்கறை என்பதும் பைத்தியங்களின் மனநிலை என்றே நாம் ஒதுக்கிட வேண்டும். ஓம் நம சிவாய.